சின்ன வெங்காயம் காரக்குழம்பு எப்படி வைக்கிறது? சாதத்துக்கு, இட்லி தோசைக்கெல்லாம் இது செம்ம காம்பினேஷன். அதை எப்படி செய்யறதுன்னு நம்ம ஸ்டைல்ல பாப்போம். ஒரு கடாயில நல்லெண்ணெய் ஊத்தி சூடானதும் தாளிப்பு வடகம் ஒரு ஸ்பூன் போடுங்க. வடகம் இல்லனா கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சம் பெருங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு பொரிய விடுங்க. ஒரு கப் அளவு தோலுரிச்ச சின்ன வெங்காயத்தை முழுசா போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதங்கணும். இதுல முக்கால் ஸ்பூன் உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்கிடும். ரெண்டு தக்காளிய மிக்சியில அரைச்சு பேஸ்டா ஊத்துங்க. இது கூடவே ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்குங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரணும். ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளிய ஊற வச்சு கரைச்சு அந்த தண்ணிய ஊத்துங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து குழம்பு நல்லா கொதிச்சு திக்கா வர வரைக்கும் விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு மேல மிதக்கணும். குழம்பு திக்கானதும் கடைசியா ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுங்க. இது காரம் புளிப்ப பேலன்ஸ் பண்ணும். கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. அவ்ளோதான், கமகமக்கும் சின்ன வெங்காயம் காரக்குழம்பு ரெடி. சுட சுட சாதத்துல போட்டு சாப்பிட்டா வேற லெவல் டேஸ்ட் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.